நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் PeriyorkalaeThaimarkalae தொடரின் பகுதி 23.
PeriyorkalaeThaimarkalae, எல்லோரும் அவரவர் பார்த்து வந்த வேலையை புறக்கணித்து ஒத்துழையாமை இயக்க போராட்ட களத்துக்கு வரச் சொன்ன காந்தி அதில் பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்தார். எங்களுக்கு மட்டும் நாட்டுப்பற்று இல்லையா, எங்களை ஏன் உங்கள் போராட்ட களத்தில் சேர்த்து கொள்ள மறுக்கிறீர்கள் என்று சில பத்திரிகையாளர்களே சினத்துடன் காந்தியை கேட்டார்கள். உங்களது வாழ்க்கையே போராட்டம்தான், உங்கள் தொழிலே சமூக சேவை செய்வதுதான், அதனால் தான் விதிவிலக்கு கொடுத்தேன் என்று காந்தி சொன்னார். அத்தகைய போராட்டமே வாழ்க்கையாக கொண்ட பத்திரிகை தொழிலில் எழுத்துக்கும் துணிச்சலுக்கும் உதாரணமாக இருந்து மறைந்தவர் திருவிகா என்று சொல்லப்படும் திருவி கல்யாண சுந்தரனார். பிரிட்டிஷ் ஆட்சியை நடுங்க வைத்த தேசபக்தன், நவசக்தி ஆகிய இதழ்களின் ஆசிரியர். சத்தியாகிரக உடன்படிக்கையில் எல்லோரிடமும் கையெழுத்து வாங்கிய காந்தி திருவிகா கையெழுத்து போடும் போதுதான் தடுத்தார். நீர் கையெழுத்து போட வேண்டாம், அரசின் அனுமதியின்றி பத்திரிகை வெளியிடவும் முடியாது, நடத்தவும் முடியாது என்று அதற்கு காந்தி விளக்கமும் அளித்தார். பரவாயில்லை, எனக்கு அதைவிட இது முக்கியம் என்று சத்தியாகிரக உடன்படிக்கையில் கையெழுத்து போட்டவர் திருவிகா. ஏனென்றால் எல்லா துன்பதுயரங்களும் அதற்கு முன்பே பார்த்து விட்டார் திருவிகா. தேசபக்தன் நாளிதழை என்று தொடங்கினாரோ அன்றே அவருக்கு மிரட்டல்கள் தொடங்கிவிட்டன. திடீர் திடீரென அச்சகத்துக்கு காவல்துறை வரும். இவரது ஒவ்வொரு கட்டுரையை படித்த பிறகும் வாய்மொழியாக மிரட்டினார்கள். திடீரென ஒரு நாள் காவலர்கள் வரப்போவதாக தகவல். என்ன செய்வது என்று திட்டமிடுவதற்காக ராயப்பேட்டையில் இருந்து மயிலாப்பூர் வந்தார். கபாலீஸ்வரர் கோயில் குளத்தங்கரையில் உதவி ஆசிரியர் சாமிநாத சர்மாவுடன் ஆலோசனை செய்தார். என்ன செய்ய நினைக்கிறார்கள் என்று பார்க்க 2 நாட்கள் தலைமறைவாக இருக்கப் போவதாக சொன்னார் திருவிகா. சாமிநாத சர்மா தனது வீட்டுக்கு போய் அப்பமும் பாலும் எடுத்து வந்தார். குளத்தங்கரையில் உட்கார்ந்து இவர் அப்பமும் பாலும் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது ராயப்பேட்டை தேசபக்தன் அலுவலகத்தில் காவலர்கள் வந்துவிட்டார்கள். இவர் மயிலாப்பூரில் இருந்து திருப்போரூருக்கு படகில் போனார். அங்கிருந்து திருக்கழுங்குன்றம் போனார். 2 நாட்கள் கழித்து சென்னை ராயப்பேட்டைக்கு திரும்பி வந்தார். அன்றைய காவல்துறை அதிகாரியை இவரே தொலைபேசியில் அழைத்தார். 5000 ரூபாய் உங்கள் இதழுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது, அதனை உடனே செலுத்தினால் தான் பத்திரிகை நடத்த முடியும் என்றார் அதிகாரி. 1919ஆம் ஆண்டு 5000 ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை. அந்த தொகையை செலுத்தும் அளவுக்கு வசதி படைத்தவர் அல்ல இவர். அதற்காக பயப்படக்கூடியவரும் இல்லை இவர். பெட்லன் பிரபு தேசபக்தன் மீது பானம் செலுத்தி இருக்கிறார். தேசபக்தன் ரத்தம் சொரிகிறாள், தேசபக்தர்களே பணத்தை சொரியுங்கள் என்று வாசகர்களுக்கு பகிரங்கமாக அறிவித்தார் திருவிகா. நாமார்க்கும் குடியல்லோம் என்று கட்டுரை எழுதி வெளியிட்டார். பயந்து விடுவார் என்று நினைத்தது அரசு, பாய்ந்து விட்டார் திருவிகா.
திடீரென ஒரு நாள் காவலர்கள் இவரது அலுவலகத்துக்குள் உள்ளே நுழைந்தார்கள். கணக்கு வழக்குகளை எடுத்து வரச் சொன்னார்கள். யாரை கேட்டு உள்ளே வந்தீர்கள் என்று திருவிக்கா கேட்டார். எங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று அவர்கள் பதில் சொன்னார்கள். என்ன உரிமை இருக்கிறது என்று அவர்களை அடிப்பவர் போல போனார் திருவிக்கா. காவலர்கள் பயந்து வெளியேறிவிட்டார்கள். அப்போது அங்கு வ.உ. சிதம்பரனாரும் இருந்துள்ளார். உண்மையான அஞ்சா நெஞ்சனான வ.உ.சியையே பதற வைத்துவிட்டது அந்த காட்சி. நீங்கள் போலீஸை பிடித்து தள்ள பாய்ந்தது தவறு என்று திருவிக்காவிடம் வ.உ.சி சொல்லி இருக்கிறார். இந்த செய்தி கேள்விப்பட்டு ராஜாஜி அந்த இடத்துக்கு வந்துவிட்டார். அஞ்சாமையை எழுத்தில் மட்டுமல்ல உடலிலும் வைத்திருந்தார் திருவிக்கா. அவர் வைத்திருந்த அச்சுக்கூடத்துக்கு சாது அச்சுக்கூடம் என்று பெயர். சாது மாதிரி தெரிபவர்கள் தான் எருது மாதிரி மோதுவார்கள் போலும். கவர்னர் பெட்லன் பிரபுவுக்கு பிறகு கவர்னர் வெல்லிங்டன் ஆட்சிக்கு வந்தார். அவர் பத்திரிகையாளர்களான the Hindu Kasturi Ranga Iyengar, New India Arundale, Swadesamitran Rangasamy Iyengar, Deshabhaktan Thiruvika ஆகிய 4 பேரையும் கவர்னர் மாளிகைக்கே வரவழைத்து மிரட்டினார். உங்கள் எழுத்தில் சூடு அதிகம், ஆட்சியில் இருப்பவர்களை இப்படியா எழுதுவது என்று கவர்னர் வெல்லிங்டன் திருவிக்காவை பார்த்து கேட்டார். அதன் பிறகும் திருவிக்கா தனது நிலையில் இருந்து மாறவில்லை. பென்னிமில் நிர்வாகத்துக்கு எதிராக சென்னை தொழிலாளர் சங்கம் சார்பில் கடும் போராட்டம் நடந்தபோது திருவிக்கா தொழிலாளர் பக்கம் நின்றார். திருவிக்காவை நாடு கடத்த திட்டமிட்டார் கவர்னர் வெல்லிங்டன். நீலகிரியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த வெல்லிங்டன் திடீரென சென்னை வந்து திருவிக்காவை கவர்னர் மாளிகைக்கு அழைத்தார். உங்களை நாடு கடத்தப் போகிறேன் என்று பகிரங்கமாகவே எச்சரித்தார். மனதில் கொஞ்சமும் கவலை இல்லாமல் பைபிளில் இருக்கும் வாசகமான எல்லாவற்றுக்கும் கணக்கு தீர்க்கும் நாள் ஒன்று இருக்கிறது என்று சொன்னார் திருவிக்கா. வெல்லிங்டன் வலவலத்து போய்விட்டார். திருவிக்காவை ஏற இறங்க பார்த்த கவர்னர், நான் உங்களை எச்சரிக்கவே அழைத்தேன் என்றார். அப்படியா என்று அலட்சியமாக கேட்டுவிட்டு வெளியேறினார் திருவிக்கா. அன்று நீதி கட்சி ஆட்சியில் இருந்தது. திருவிக்காவின் நேர்மையை அவர்கள் உணர்ந்தவர்களாக இருந்தார்கள். அன்றைய அமைச்சர் பனகல் ராஜா திருவிக்காவை நாடு கடத்தினால் நாங்கள் பதவி விலகிவிடுவோம் என்று எச்சரித்ததால் வெல்லிங்டன் பின்வாங்கினார். திருவிக்கா பின்வாங்கவே இல்லை. பல்லாயிரக்கணக்கானோர் கொண்ட படைகளை வைத்திருந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் ஒரு பத்திரிகையாளரை பார்த்து ஏன் பயந்தார்கள்? எல்லாவற்றுக்கும் காரணம் திருவிக்காவின் எழுத்துதான். அவர் சொல்ல வந்த கருத்து கூட முக்கியமல்ல, அவர்தம் எழுத்து தொனி பாமர மக்களை ஆவேசத்துக்கு உட்படுத்துகிறது. ஆங்கிலேயர் மீது காழ்ப்பும் ராஜ துரோகமும் நிகழ்வதற்கு வாய்ப்பும் வழியும் உண்டாகிறது என்று அன்றைய அரசு வழக்கறிஞர் திருவிக்கா தொடர்புடைய கோப்பில் எழுதியிருக்கிறார். என்ன சொல்கிறோம் என்பதை விட எப்படி சொல்கிறோம் என்பதே முக்கியமானது. நல்ல எழுத்து என்பது சிந்தனை, இதயம், மனம், உடல், நடத்தை ஆகிய ஐந்திலும் சலனம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட எழுத்து திருவிக்காவினுடையது. 95 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் எழுதிய எழுத்தை இன்று படித்தாலும் நேற்று எழுதியதைப் போலவே இருக்கிறது. இந்திய விடுதலைக்காக 63 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போன இளைஞனின் பெயர் யதீந்திரதாஸ். ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்ததையே ஓராண்டு சொல்பவர்கள் யதீந்திரதாஸ் பெயரை மறந்தும் உச்சரிப்பது இல்லை. யதீந்திரதாஸை அவமானப்படுத்த வேண்டாம் என்று அவர்கள் நினைத்திருக்கலாம், போகட்டும். ஆனால் அந்த யதீந்திரதாஸ் 1929ஆம் ஆண்டு இறந்தபோது திருவிக்கா எழுதியதை பாருங்கள். இந்திய வீரர் யதீந்திரதாஸ் தமது இன்னுயிர் துறந்தார். 63 நாட்கள் எவ்வித உணர்வுமின்றி ஒருவர் உயிர் துறந்ததை என் நெஞ்சால் நினைப்பது, எவ்வாயால் சொல்வது, எக்கையால் எழுதுவது? நரம்பு கட்டுகள் படிப்படியாக குலைய குலைய, நுரையீரல் தன் செயலற்று துவள துவள, மூளையின் அசைவு குறைய குறைய, இதயம் விரிந்து விரிந்து இறுக இறுக, தோல் வற்றி வற்றி மறக்க மறக்க, எங்ஙனம் ஆண்டவன் படைப்பு என்பு கூடாகி இருக்கும். நேயர்களே, அந்நிலையை நினைத்து பாருங்கள் என்று எழுதியிருக்கிறார் திருவிக்கா. இந்த வரிகளை படிக்கும்போது யதீந்திரதாஸ் நம் கண்முன்னே உயிரை அணு அணுவாக இழந்து கொண்டிருப்பதை போல உணர முடியும், உருக முடியும். அப்படி ஓர் எழுத்து திருவிக்காவுடையது. Mahatma காந்தியை முதன் முதலாக காந்தியடிகள் என்று கனிவோடு அழைக்க தொடங்கியவர் அவர். அமிர்தசரஸில் படுகொலை நடந்தபோது அது இரத்த சரஸ் என்று கனன்று எழுதியதும் அவரே. அடுக்கு நடை, இணைப்பு நடை, இயைபு நடை, இரங்கல் நடை, இலக்கண நடை, இலக்கண விளக்க நடை, உவமை நடை, உருவக நடை, எதுகை நடை, எதுகை வழி முரண் நடை, எள்ளல் நடை, காதல் நடை, சின்னஞ்சிறு நடை, தொடர் நடை என்று 100 விதமான நடை கொண்டது திருவிக்காவின் எழுத்து என்று எண்ணி சொல்லியிருக்கிறார் இலக்கிய செம்மல் இளங்குமரனார். எழுத பழக நினைப்பவர்கள் திருவிக்காவை தீண்டாமல் இருக்க முடியாது. வாழ பழக வேண்டியவர்களும் திருவிக்காவை அறியாமல் வாழ்ந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட திருவிக்காவின் பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும். அவர் பிறந்த ஊரான ஸ்ரீபெரும்புதூருக்கு அருகில் உள்ள துள்ளம் என்ற தண்டலத்தில் நினைவு தூண் அமைக்க வேண்டும் என்று போரூரைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் என்ற சமூக ஆர்வலர் தமிழக அரசுக்கு மனுமேல் மனு போட்டார். இன்றைய அரசுக்கு கேட்கவே இல்லை. வழக்கறிஞர் குமாரதேவன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நீதியரசர் வி. ராமசுப்பிரமணியன் திருவிக்காவின் பெருமைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லி அரசு அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும், அது பற்றி பரிசீலனை செய்யுங்கள் என்று உத்தரவும் பிறப்பித்தார். அப்படி எந்த திட்டமும் இல்லை என்று கைவிரித்து விட்டது அரசு. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோதுதான் திருவிக்காவுக்கு 1983ஆம் ஆண்டு நூற்றாண்டு விழா எடுத்தார் என்ற வரலாறு தமிழ்நாடு அரசுக்கு தெரிந்திருக்கவில்லை.
எம்ஜிஆரையே தெரியாது என்று சொல்லக்கூடிய காலமாக மாறிக்கொண்டிருப்பதும் உண்மைதான். செய்நன்றி மறப்பவர்கள் தானே இவர்கள். தமிழ்நாட்டு அரசியல் இப்படித்தான் போகும் என்பது திருவிக்காவுக்கு தெரிந்தே இருந்தது. கல்வி, கேள்வி, ஆராய்ச்சி, ஒழுக்கம் முதலியவற்றால் தம்மை பண்படுத்தி கொண்டோர் அரசியல் வாழ்க்கையில் புகுந்தால் இங்கு அவர்கள் பார்க்கும் ஒழுங்கீனங்கள் அவர்களை தூய்மைப்படுத்தவே துணை புரியும். இது இல்லாதவர்கள் அரசியல் வாழ்க்கையில் புகுந்தால் இந்த ஒழுங்கீனங்கள் அவர்களை அரக்கராக்கும், கயவராக்கும், ஈனராக்கும் என்று அப்போதே அவர் எழுதியிருக்கிறார். அதைத்தான் இப்போது நித்தமும் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.